ஒரு சின்ன மலை கிராமம். அந்த ஊரோட ஓரத்தில் ஒரு குடிசையில் மாரியம்மான்றவங்க வாழ்ந்து வந்தாங்க. அவங்க கணவனை இழந்த பிறகு அவங்களுடைய உலகமே அவங்களோட மகனும் தினசரி கூலி வேலையும் தான். வாழ்க்கை எளிதாக இல்லை. ஆனால் அவங்களோட மனசு எப்பவுமே நேர்மையாகவும் பொறுமையாகவும் இருந்துச்சாம். ஒரு நாள் வேலை முடிஞ்சு திரும்புகிற வழியில் காயம்பட்ட ஒரு வாத்தை பார்க்குறாங்க. அதை அப்படியே விட்டு போக மனசு வரல. வீட்டுக்கு கொண்டு வந்து காயத்தை சுத்தம் பண்ணி தினமும் அரிசி தண்ணி கீரை கொடுத்து உபசரிக்கிறாங்க. உனக்கு குணமாயிடும், பயப்படாத அப்படின்னு தினமும் அந்த வாத்து கூட பேசுவாங்க. கொஞ்ச நாள் போன பிறகு அந்த வாத்து ஒரு நாள் காலையில் ஒரு பொன் முட்டை இட்டு இருந்துச்சாம். நம்ப முடியாமல் மாரியம்மா அதை பார்க்குறாங்க. அந்த முட்டையை கொண்டு போய் விற்ற பணத்தில் மகனுக்கு புக்ஸ் வாங்குறாங்க. அடுத்த நாளும் அதே மாதிரி ஒரு பொன் முட்டை இட்டுச்சாம். வாழ்க்கை இப்படியே மெதுவாக நல்லபடியாக போக ஆரம்பிக்குது. வீட்டில் பசி இல்லை, கடன் குறைஞ்சிருச்சு. மகன் ஸ்கூலில் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாரியம்மா அந்த வாத்தை கடவுள் கொடுத்த வரமாவே பார்க்குறாங்க. அவங்களுக்கு பேராசை வரலை. தினமும் கிடைக்கிறதே போதும்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு சிலர் அவங்க கிட்ட போயிட்டு வாத்துக்குள்ளே நிறைய பொன் முட்டை இருக்கும், ஒரே நாளில் பணக்காரி ஆகலான்னு சொல்கிறாங்க. மாரியம்மா சிரிக்கிறாங்க. தினமும் நன்மை தரத்தை அழிச்சா நாளைக்கு நமக்கு என்ன கிடைக்கும்னு கேட்குறாங்க. இப்படியே காலம் போகுது. மாரியம்மா பெரிய பணக்காரி ஆகலை. ஆனால் நிம்மதியான வாழ்க்கை, நல்ல எதிர்காலம் கொண்ட ஒரு மகன், மனசுக்கு நிறைவான வாழ்க்கை, இதுவே அவங்களுக்கான உண்மையான பொன்முட்டை. தொடர்ந்து நன்மை தரும் ஒன்றே வாழ்க்கையின் உண்மையான பொன்முட்டை வாத்து.